இப்போ வீடு வாங்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கான அது வாங்க முடியாமல் தடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதற்கான ஒரு பாடல்கள் என்னென்ன இதில் என்னென்ன பாடல்கள் வருதுன்னு பார்க்கலாம். செய்யக்கூடிய பரிகாரம் நம்ம ஏற்கனவே பல முறை பல நேயர்களுக்கு சொல்லி மிக பிரமாதமான பலத்தை கொடுத்திருக்கிறது. அது செவ்வாய்க்கிழமை இரவு நேரத்தில் ஏழுலேருந்து எட்டு குருஹோரையில். வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி வந்து இந்த வீடு வாங்கக்கூடிய தடங்கள் நீங்கள் இப்போ வீடு வாங்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கான அது வாங்க முடியாமல் தடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதற்கான ஒரு பாடல்கள் என்னென்ன இதில் என்னென்ன பாடல்கள் வருதுன்னு பார்க்கலாம். பொதுவாக வீடு வாங்கிறதுக்கு வந்து பணம் தேவை. ஒரு சிலர் வந்து எந்த ஒரு சோர்ஸுமே இல்லாமல் வீடு வாங்கணும் வீடு வாங்கணும்பாங்க. அது ஒரு தவறான முயற்சின்னே சொல்லலாம். பட் ஓரளவுக்கு சோர்ஸ் இருக்குது, ஆனால் தடங்களாகிட்டே இருக்குது, சரியாக வீடு அமைய மாட்டேங்குது, அட்வான்ஸ் கொடுத்துட்டோன்னா திருப்பி வாங்குற மாதிரி இருக்குது, சமயத்தில் ஓரளவுக்கு பணத்தை செட்டில் பண்ணதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ண முடியாமல் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு உடனடியாக பலன் தரும். சோர்ஸே இல்லாதவங்க பண்ணாலும் அதுக்கான சோர்ஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேக்சிமம் வந்து நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தான். அது மாதிரி நடந்துக்கிட்டும் இருக்குது. நம்மளே நிறையா பேருக்கு வந்து சொத்து தகராறுக்காக சில பரிகாரங்களை சொல்கிறோம். மேக்சிமம் நடந்துச்சுங்கிறாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் நடக்கலைங்கிறாங்க. அதேமாதிரி வீடு வாங்கிறதுக்காக பல பரிகாரங்களை சொல்கிறோம், அதுலேயும் மேக்ஸிமம் நடந்துருது. மேக்ஸிமம் நடக்கிற பரிகாரங்களை மட்டும்தான் நம்ம பதிவிடுறோம். அதை தான் எடுத்து எல்லாருக்குமே சொல்கிறோம். பதிவிடுறது மட்டும் இல்லாமல் சொல்கிறதுமே நிறையா வந்து செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து தான் சொல்கிறோம். அந்த மாதிரி வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க போன பதிவில் கூட, இது மாதிரி வீடு வாங்கிறதுக்காக ஏதாவது பதிவுகள் சொல்லுங்கள், ஏதாவது வழிபாட்டு முறைகள் சொல்லுங்கன்னு கேட்டாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நம்ம வந்து அதை கொஞ்சம் அது கரெக்டாக எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறோம். இப்போ வந்து அதை வீட்டிலே நீங்கள் பண்ணலாம். ஆக்சுவலாக அந்த வீடு வாங்கிறதுக்கு சிறுவாபுரி முருகன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயமாக இருக்குது. ஆனால் இப்போ கோவிலில் பார்த்திங்கன்னா அதீதமான கூட்டம், அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கூட்டத்தில் போய் நைப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் ஆலய வழிபாடுகள் செய்யாதீங்க, ஓரளவுக்கு போய் போகக்கூடிய இடங்களில் போய் வழிபடுங்கன்னு சொல்கிறோம். வே நீங்கள் உங்கள் நம்பிக்கையை பொறுத்த விஷயம். எதிலும் முருகன், எல்லா தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பாருங்கிற மாதிரி முருகன் எங்கேயுமே நிறைந்திருக்கிறார். இது மனம் சார்ந்த விஷயந்தான். மனதளவில் நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுடைய பூஜை அறையில் நல்ல அருமையான நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு, இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு, காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தால் ஒரு விளக்கு, குத்து விளக்காக இருந்தால் இரண்டு விளக்குகள், கொஞ்சம் புஷ்பங்கள் உங்களால் இயன்ற புஷ்பங்கள், முக்கியமாக வந்து செவ்வரளிப்பூ, அரளிப்பூ, இல்லைன்னா ஜம்மங்கி பூ, இது போன்ற பூக்களை பயன்படுத்துவது. பூஜை அறையில் மகிழ் மயில் இறகு வைப்பது.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல விஷயமா இருக்கும். வாசனாதி திரவியங்களை வீடு முழுக்க யூஸ் பண்ணுறது எப்போவுமே லக்ஷ்மி கடாட்சம். அதாவது ஜவ்வாது, புனுகு, அரக்கஜா, சந்தன அத்தர், இது போன்ற விஷயங்களை இந்த மாதிரி பூஜைகளை தொடங்கும் போது வாசலில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதை ரெண்டையும் நல்லா நுணுக்கி கலந்து அந்த தண்ணிகளை வாசலில் தெளிச்சிருங்க. முடிஞ்சால் மஞ்சள் கூட தேய்ச்சிங்க, தெளித்து கலந்துக்கங்க, தெளிச்சிருங்க. மஞ்சள் தண்ணியும் தெளிச்சிருங்க. தெளிச்சுட்டு இந்த பூஜையை தொடங்குங்க. இதை ஒரு பதினோரு நாள் நீங்கள் இந்த பூஜை பண்ணிங்கன்னா பதினோரு நாள் கண்டிப்பாக அசைவத்தை விலக்கி விடுவது நல்லது. ஸோ மற்றபடி இந்த செவ்வாய்க்கிழமை காலை இந்த பூஜையை தொடங்கலாம். செவ்வாய்க்கிழமை காலை ஆறுலேருந்து ஏழு மணி செவ்வாய் ஹோரை, அந்த செவ்வாய் ஹோரையிலே கூட தொடங்கலாம். இல்லைன்னா ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வந்து நீங்கள் குரு ஹோரையிலேயும் இந்த பரிகாரத்தை தொடங்கலாம். ஒரு திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை காலை தொடங்குறீங்கன்னா ஒரு பதினோரு நாட்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். இல்லை முடியும் என்னால் அப்படின்னா இருபத்தேழு நாட்கள் கூட பண்ணுங்கள். இது எல்லாத்துக்குமே அடிப்படையில் அமையும். இனி அடுத்து சொல்லக்கூடிய விஷயங்களுக்கும் அது எந்த நாளில் தொடங்கினா நல்லாயிருக்கும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து திருப்புகழ், திருப்புகழில் வரக்கூடிய பாடல் இது. இதை வந்து நீங்கள் அதையும் பதிகத்தையும் சேர்த்து படிக்கணும். சிறுவாபுரி பதிகம்னே ஒன்று இருக்குது, அதையும் சொல்கிறேன். அது எல்லா புஸ்தகமும் கிடைக்கிது, ஆன்லைனில் பிடிஎஃபாகவும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் எடுத்துக்கலாம். புஸ்தகம் கிடைக்கிறது நல்லாவே எனக்கு தெரியும். ஸோ இது வந்து அண்டர்பதி குடியேற அப்படிங்கிற பாடல். இதை வந்து அன்னைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா குறைஞ்சது ஒம்பது முறை, அதிகபட்சமாக இருபத்தேழு முறை வரையிலும் பண்ணலாம், கூடவும் பண்ணலாம். பட் டைம் எடுக்கும் இல்லையா, எல்லாருக்கும் அதிகபட்சமாக நிறையா வேலைகள் இருக்குது. அண்டர்பதி குடியேற மண்டர் சுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற அருளாலே, அது அண்டர்பதி குடியேற அப்படிங்கிற பாடல். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பாடலுக்கு மேலே வரும், நாலு நாலு வரிகளாக வரும். இதை வந்து ஒரு ஒன்பது முறையோ ஒரு இருபத்தேழு முறையோ பாராயணம் செஞ்சுருங்க. அதோடு வந்து பதிகம், சிறுவாபுரி பதிகம் ஒன்று இருக்குது. அதை வந்து குறைஞ்சது மூணு முறையாவது படிங்க, இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு முறையாவது படிச்சிருங்க. சிவனாரின் பிள்ளை கணநாத வள்ளல் திருப்பாதம் முந்தி தொழுதுன்னு வரும். சிவனாரின் பிள்ளை கணநாத வள்ளல் திருப்பாதம் முந்தி தொழுது புவியாள குன்றம் தனிநாடும் வேலன் புகழ்பாட நல்ல தமிழைன்னு வரும். இந்த பதிகத்தை படிங்க. இது ஒரு முறை படித்தாலும் சரி, மூணு முறை கண்டிப்பாக படிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது ரெண்டையும் அதற்கான parigarangal, அதுக்காக அதற்கான வழிபாட்டு முறைகளாக பரிகாரங்களே வச்சுக்கலாமே, பண்ணுங்க. அதோடு அன்னைக்கு நைவேத்தியமாக துவரம்பருப்பு சார்ந்த உணவுகளையோ அல்லது சர்க்கரை சாராத பொங்கல், சர்க்கரை பொங்கல், இது மாதிரி உணவுகள் பண்ணி வைக்க முடிஞ்சால் பண்ணி வைங்க. இல்லை முதல் நாள் மட்டும் பண்ணி வச்சுட்டு கல்கண்டு திராட்சை கண்டிப்பாக பூஜை அறையில் இருக்கட்டும். அன்னன்னைக்கு பூஜை முடித்த பிறகு இந்த கல்கண்டு திராட்சை பிறருக்கு விநியோகம் நம்ம சாப்பிட்லாம். அது மாதிரி பண்ணுங்கள். முடிஞ்ச பழங்களை வச்சுங்க, இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சுங்க. வெத்தலை நல்ல வெத்தலையாக இருக்கட்டும், முனை முறியாத காம்பு முறியாத வெத்தலையாக வைங்க. வெத்தலை வந்து தெய்வ மூலின்னே அதுக்கு பேர். ஆக்சுவலாக எலுமிச்சம்பழத்துக்கு குரு மூலின்னு பேர். அதனால் எப்போவுமே பூஜை அறையில் எலுமிச்சம்பழம் வெத்தலை இருக்குது ஒரு விசேஷமான ஒரு வழிபாட்டு முறையாகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய பாடல். இது வந்து எப்படின்னா வந்து உங்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு சுக்கிரஹோரை, ஆறுலேருந்து ஒம்பது மணி வரலும் கூட தொடங்கலாம் அந்த வழிபாட்டு முறை. இதுவும் அதே மாதிரி பதினோரு நாள்லேருந்து இருபத்தேழு நாட்கள் வரையிலும் பண்ணலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் கூட பண்ணலாம். இந்த அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய பாடலில் முதல்ல வந்து அந்த கிரியா ஊக்கின்னு சொல்லிட்டு எல்லா பாடல்களும் ஜெயிக்கிறதுக்கு, எல்லா வேண்டுதலும் ஜெயிக்கிறதுக்கு பாடக்கூடிய நூற்றி ஓராவது பாடல்னு சொல்லுவாங்க. அதை வந்து நூல் பாடல்னே சொல்லுவாங்க. அது வந்து என்னென்னா, ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேத்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லைன்னு வரும். அந்த பாடலை வந்து நீங்கள் ஒரு ஒரு முறை ஃபுல்லாக படிச்சுட்டு, அந்த பாடல் முழுக்க படிச்சுட்டு, அதிலே இன்னொன்று இருக்குது, அதாவது மந்திர சித்தி பெறன்னு ஒரு பாடல் இருக்குது, அதையும் சேர்த்து வேணாலும் படிக்கலாம். ஆனால் வீ வீடு சொத்து வாங்குவதற்கான பதிகங்கள் ரெண்டு பதிகங்கள்னு சொல்கிறேன், பாடல் ரெண்டு அபிராமி இந்த அதில் வர்றது. இந்த மந்திரம் சித்தி பெறன்னு ஒரு பாடல் இருக்குது, அதையும் வேண்டாம் ஒரு வாட்டி படிச்சிடலாம் நீங்கள். சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளேன்னு ஆரம்பிக்கும். சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் செந்தூர வண்ணப்பெண்ணேன்னு வரும். இந்த பாடலை ஒரு முறை படிச்சிருங்க. அறுபத்தி எட்டாவது பாடலும் இருபதாவது பாடலும், இந்த ரெண்டு பாடலும் வந்து வீடு சொத்து மனை வாங்குவதற்கான தடங்கள் நீங்கள் வாங்குவதற்கான யோகம் பெற. என்னென்னா அறுபத்தெட்டாவது பாடல், பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளின்னு வரும். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளின்னு வரும். அந்த பாடலை வந்து படிக்கணும். எத்தனை முறை படிக்கலாம்னா ஒன்பது முறை கண்டிப்பாக படிங்க. அதிகபட்சமாக இருபத்தேழு முறை படிங்க. ரெண்டாவது இருபதாவது பாடல், அது வந்து என்னென்னா உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேழ்வர் ஒரு பக்கமோன்னு வரும். உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேழ்வர் ஒரு பக்கமோ அரைகின்ற நான்மறையின் அடியோ முடியே அமுத நிறைகின்ற வெண் திங்களோன்னு வரும். உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேழ்வர் ஒரு பக்கமோன்னு தொடங்கக்கூடிய பாடலை நீங்கள் வந்து அதையும் ஒரு ஒன்பது அல்லது இருபத்தேழு முறை படிங்க. ஒன்பது முறை படித்தாலே போதுமானது. ஏன்னா எல்லாருக்கும் நேரம் வந்து குறைவாக இருக்கிறது. இதை படிங்க. இது வந்து அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய பாடல். இதுக்கும் அதே போல் வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுடைய அபிராமி அம்மன் படம் இருந்தால் ஓகே, இல்லைன்னா ஒரு மகாலட்சுமியோட படமோ இல்லை ஒரு அம்மனுடைய படமோ சமயபுரம் மாரியம்மன் படமாக இருந்தாலும் பரவாயில்ல, வச்சுட்டு அதுக்கு முடிந்த இயன்ற பூக்களை, அதுக்கு முக்கியமாக மல்லி ரொம்ப ரொம்ப விசேஷம், மல்லிகைப்பூ, அதே மாதிரி ஊதுபத்தி, அதே மாதிரி வாசனா திரவியங்கள் முன்னாடி சொன்ன மாதிரியே வாசலில் தெளிக்கிறது. இது அதுக்கு நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல், சர்க்கரை கலக்காத உணவு, சர்க்கரை ஜீனி கலக்காத உணவுகளை வைத்து நைவேத்தியம் பண்ணுங்க, பண்ணி அதை பண்ணுங்க. அடுத்தது வந்து தேவாரத்தில் வரக்கூடிய திருஞான சம்பந்தர் அருளிய தேவார திருப்பதிகம், தேவார பாடல்கள்லாம் நிறையா கிடைக்குது. அந்த புஸ்தகங்களை பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வரும். இந்த பாடலை தொடங்கக்கூடிய நாள் என்னைக்கு அப்படின்னா சனிக்கிழமை காலை ஏழு டு எட்டு குருகோரையில் தொடங்கலாம்.
அது ரொம்ப அருமையான விசேஷமான பலனை தரும். இல்லை சார் அன்றைக்கி முடியாதுன்னா ஒரு பௌர்ணமி தொடங்குங்க, இல்லைன்னா அமாவாசை அன்னைக்கு கூட தொடங்க. இதுவும் அதே மாதிரி வந்து ஒன்பதுலேருந்து இருபத்தேழு நாட்கள் இல்லை நாற்பத்தெட்டு நாட்களும் இந்த பாடல் பதிகம் வந்து படிக்கலாம். ஏன்னா பதிகங்கள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானவை. கண்ணுக்காக ஒரு பதிகம் இருக்குது, அப்புறம் வந்து செல்வ விருத்திக்காக பதிகம் இருக்குது, கிரகங்களுடைய கோளாறுகள் நீங்கிறதுக்கான பதிகம் இருக்குது. இது மாதிரி பல பதிகங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வீடு வாங்கிறதுக்காக, சொத்து வாங்கிறதுக்காக உள்ள பதிகம். எரி தர அனல் கையில் ஏந்தி எல்லியில், எரி தர அனல் கையில் ஏந்தி எல்லியில் நரிதிரு கான் இடை நட்டம் ஆடுவர் அரசில் அம்பொரு புனல் அம்பர் மாநகர் குரிசில் செங்கண்ணவன் கோவில் சேர்வமாறேன் வரும். எரி தர அனல் கையில் ஏந்தி எல்லியில் நரிதிரு கானிடை நட்டம் ஆடுவர் அரசில் தொடங்கக்கூடிய பாடல். இந்த பாடலை வந்து படிச்சுட்டே வந்தீங்கன்னாலும் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம அவ்வப்போது அபிஜித் முகூர்த்தம் வந்து பதிவிடுகிறோம். அதாவது அபிஜித் நட்சத்திர முகூர்த்தம். இந்த அபிஜித் நட்சத்திர முகூர்த்தத்தில் இந்த பாடல்களை படிக்கிறதுனால கண்டிப்பாக வீடு அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நவகிரகத்தில் செய்யக்கூடிய பரிகாரம் நம்ம ஏற்கனவே பல முறை பல நேயர்களுக்கு சொல்லி மிக பிரமாதமான பலத்தை கொடுத்திருக்கிறது. அது செவ்வாய்க்கிழமை இரவு நேரத்தில் ஏழுலேருந்து எட்டு குருஹோரையில் நவகிரகத்தில் புது மண்ணகல்ல நல்லெண்ணெய் விட்டு அங்காரகனுக்கு முதல் வாரம் ஒரு தீபம், ரெண்டாவது வாரம் ரெண்டு தீபம், மூணாவது வாரம் மூணு தீபம், நாலாவது வாரம் நாலு தீபம்னு பதினாறாவது வாரம் பதினாறு தீபம். அதற்கான அக்ஷர பிரயோகம் ஹ்ரீம் லம் ஹ்ரீம். உங்களுக்கு வந்து அங்காரகனோட மாலா மந்திரம் என்ன அப்படின்னா அக்ஷரத்தோடு சேர்த்து சொல்லணும். எந்த மாலா மந்திரத்தையும் ஒவ்வொரு அக்ஷரம் ஒரு ஒவ்வொரு மாலா மந்திரத்துக்கும் ஹ்ரீம் லம் ஹ்ரீம் தரணி கர்ப்ப சம்பூதம் வித்தையு காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்தி ஹஸ்தம் சமங்கலம் பிரணமாமியம் ஹ்ரீம் லம் ஹ்ரீம். இந்த தரணி கர்ப்ப சம்பூதம்ங்கிற மந்திரம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஹ்ரீம் லம் ஹ்ரீம் நீங்கள் எதுவுமே சொல்ல முடியலைன்னா கூட அந்த விளக்கேற்றும் போது ஹ்ரீம் லம் ஹ்ரீம்னு சொல்லிக்கிட்டே ஏற்றுனீங்கன்னாவே உங்களுக்கு முதல் வாரம் ஒரு தீபம் ஏற்றுங்க, ரெண்டாவது வாரம் ரெண்டு, மூணாவது வாரம் மூணுன்னு பதினாறு வாரம் பதினாறு தீபம். நாலு வாரம் ஏற்றிட்டீங்க, அஞ்சாவது வாரம் போக முடியலன்னா ஆறாவது வாரம் போய் அஞ்சாவது வாரம் விளக்கு ஏற்றுங்க. ஒருத்தரே செய்யுங்க இந்த பரிகாரத்தை. இந்த பாடல்கள் படிக்கிறதும் ஒருத்தரே செய்யுங்க. இன்றைக்கி நான் படிக்கிறேன், நீ நாளைக்கு நீ படின்னு சொல்லி பிரித்து கொள்ள வேண்டாம். இதை செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு அருமையான வாய்ப்புகள் உருவாகட்டும். சீக்கிரம் இதை செய்யக்கூடியவர்கள் நல்ல முறையில் வீடு சொத்துக்கள் வாங்கி மகிழ்ச்சியோடு ஆனந்தமாக சந்தோஷமாக அதில் வசிக்க எல்லாம் வல்ல என்னுடைய அன்னையை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.